Hello friends, welcome to Trip with Shiva. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தீப்பாய்ந்த அம்மன் பற்றிய வரலாறு தான் பார்க்க போகிறோம். இது வந்து பல நூறு வருடங்களுக்கு முன்னாடி நடந்தது உண்மை சம்பவம். கடலூர் மாவட்டம் Sethiyathoppu பக்கத்தில் allurன்ற கிராமத்தில் தான் இருக்குது. இந்த கோயிலோட பேர் தீப்பாஞ்ச நாச்சியம்மர் கோயில். இந்த கோயிலோட Google maps location வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். இங்கே போனீங்கன்னா உங்களுக்கு திருமணத்தடை, குழந்தை பாக்கியம் எல்லாமே கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த கோயிலோட வரலாறு ஷார்ட்டாக சொல்கிறேன். அதாவது பல நூறு வருடங்களுக்கு முன்பு இந்த Sethiyathoppu ஐ சுற்றிர பார்த்தீங்கன்னா அடர்ந்த வனப்பகுதியாக இருந்தது. அந்த வனப்பகுதியாக இருக்கும்போது படை வீரர்கள், அதாவது இராணுவ படை வீரர்கள் வந்து பாதுகாப்பின் காரணமாக தங்கியிருக்காங்க. இங்கே அந்நியர்கள் யாரும் ஊருக்குள்ளே வந்துடக்கூடாதுன்றதுக்காகவும் தங்கியிருக்காங்க. அதே மாதிரி தங்கியிருக்கும் போது ஒரு ஒரு நாளும் ஒவ்வொரு படை வீரர் வந்து நைட்டில் ரவுண்ட்ஸ் வருவாங்க. அதே மாதிரி ஒரு நாள் பார்த்தீங்கன்னா குதிரையில் ரவுண்ட்ஸ் வராரு ஒரு படை வீரர். அப்போ ஒரு அழுகுரல் கேட்குது, ஒரு சின்ன பெண்ணோட அழுகுரல் கேட்குது. அந்த அழுகுரலை கேட்டு அந்த ஃபாலோ பண்ணி போகிறாரு. அங்கே போய் பார்த்தா ஒரு சின்ன பொண்ணு, அதால் பேச முடியல, சின்ன குழந்தை தானே, யார் என்னன்னு தெரியல இருக்கும். பார்க்கும்போது சரி ரைட்டு நம்மளே கூட்டுட்டு போயிடலான்னு சொல்லிட்டு இவராக கூட்டுட்டு போயிட்டு ஒரு தந்தை போல் வளர்க்குறாரு அந்த குழந்தைய. அந்த மாதிரி வளர்த்துட்டு இருக்கும்போது அந்த பெண்ணுக்கு பதின் பருவம் வருது. அந்த பதின் பருவத்தில் பார்த்தீங்கன்னா அந்த டைமில் இவர் உடல்நல குறைவால் இறக்குறாரு. இந்த இராணுவ வீரர் இறந்ததை தாங்க முடியாமல் இருந்த அந்த கன்னி பெண் பார்த்தீங்கன்னா எரியிற அக்னி குண்டத்தில் இறங்குறதா முடிவு செய்கிறாங்க. ஊர் மக்கள் இதை பார்த்து பயப்படுறாங்க. ஊர் மக்கள் கிட்ட அந்த கன்னி பெண் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் அப்பா எப்படி இந்த ஊர் மக்களை காப்பாற்றினவரோ இராணுவ படை வீரராக இருந்து, அதே போல் இந்த ஊருக்கு எந்த கெடுதலும் வராமல் நான் அதே போல் காப்பாற்றுவேன் அப்படின்னு வாக்கு கொடுத்துட்டு தீயில பாஞ்சிடுறாங்க, எரியிற தீயில. இதை பார்த்து வருத்தப்பட்ட ஊர் மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, கன்னி பெண் அவளுக்குன்னு எவ்வளோ ஆசை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தேவையான, கன்னி பெண்களுக்கு தேவையான பூ, வளையல், குங்குமம், பொட்டு, சந்தனம் இதெல்லாமே தூக்கி அந்த எரியிற தீயிலே போடுறாங்க. நீ எடுத்துக்கோமான்னு சொல்லிட்டு அந்த தீயெல்லாம் எரிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் பார்க்குறாங்க, அந்த பூ பொசுங்காமல் இருக்குது, அந்த வளையல் உருகாமல் இருக்குது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஆச்சரியமூட்டும் விஷயங்களாக நடக்குது. அப்புறமேட்டு தான் இந்த பொண்ணோட சக்தியை உணர்றாங்க. ஆஹா, நம்ம என்ன வேண்டிக்கிட்டு போட்டோம், இந்த பொண்ணுக்கு இதெல்லாம் போய் சேரணும் அப்படின்னு நினச்சிட்டு போட்டோம், அதே போல் எதுவுமே ஆகாமல் அந்த பொண்ணுக்கு போய் சேர்ந்துருக்கு அப்படின்னு நினச்சிட்டு ஊர் மக்கள் இந்த அம்மனோட சக்தியை உணர்றாங்க. அவங்க சொன்னது கரெக்டு தான், நம்மளையும் நம்ம ஊர் மக்களையும் காப்பாற்றுவாங்கன்னு சொன்னது கரெக்டு தான் சொல்லிட்டு இந்த ஊர் மக்கள் உணர்றாங்க. உணர்ந்ததுக்கப்புறம் தான் இங்கே வந்து கோயில் உருவாகுது. கோயில் உருவாகி இங்கே வழிபாடு நடக்குது. மெயினாக திருமணத்தடை, நீங்கள் குழந்தை பேர், எந்த வரம் வேணும்னு கேட்குறீங்களோ எல்லாமே இங்கே நடக்கும். இந்த கோயிலுக்கு ராமாயணத்தில் இருக்கக்கூடிய சீதை அவங்க இருக்கும்போதே இங்கே ஒரு வரலாறு இருந்ததாக சொல்லப்படுது. ஆனால் ஆக்சுவல் வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சொன்ன இந்த பல நூறு வருஷங்களுக்கு முன்ன நடந்த உண்மை சம்பவம் தான் இதுதான் இதனுடைய வரலாறுன்னு சொல்கிறாங்க. இதே போல் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு சுற்றிரு இவங்களுக்கு தீப்பாய்ந்த கோயில், தீப்பாய்ந்த நாச்சியார் கோயில், தீப்பாய்ந்த அம்மன், தீப்பாஞ்சி அம்மன், இந்த மாதிரி விதவிதமான பேர்களில் அங்கங்கேயும் கோயில்கள் இருக்குது. இவ்வளோ சக்தி வாய்ந்த கோயிலை நீங்கள் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள்.
ஏற்கனவே சொன்ன மாதிரி Google maps location வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கும்பகோணம் தஞ்சாவூர் சைடு போகிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் Sethiyathoppu கிராஸ் பண்ணி தான் போவீங்க. அதனால் போகிற வழியில் தான் இருக்குது இந்த கோயில். கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை டேப் பண்ணி ஆலில் போடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ் வரும். இந்த மாதிரி வரலாற்று சிறப்புமிக்க கோயில்கள் மற்றும் சுற்றுலா தலங்கள் நம்ம சேனலில் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.